முருகனே துணை அனைவருக்கும் வரவேற்கிறது பதிவு புரட்டாசி சனிக்கிழமை விரதம் மற்றும் வழிபாட்டின் ரகசியம் இதுதான் புரட்டாசி மாதமே சிறப்பானது என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை மிகவும் முக்கியமானது இதை தவறவிடாமல் விரதம் இருக்க வேண்டும் என பெரியவர்கள் சொல்வது உண்டு புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமையில் மட்டுமாவது விரதம் இருந்தாலும் அந்த மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் கிடைத்துவிடும் என்பார்கள் புரட்டாசி மாதம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதில் மிக பெரிய ஆன்மீக ரகசியம் ஒன்று அடங்கி உள்ளது இதனால் தான் பலன்களை பற்றி தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருந்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம் புரட்டாசி மாத சிறப்புகள் சூரிய பகவான் கண்ணிராசியில் நிராசையில் பயணிக்கக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம் இதனால் இதற்கு கன்னி மாதம் என்றும் கன்னியர் மாதம் என்றும் பெயர் தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வருவது புரட்டாசி மாதம் ஜோதிட சாஸ்திரப்படி ஆறாவது இடம் என்பது ருண ரோக பாவத்தை குறிப்பதாகும் அதனால் தான் புரட்டாசி மாதத்தில் வெயில் காற்று இரண்டும் குறைந்து காணப்படுவதால் பலவிதமான நோய்கள் பரவும் என்றும் இதை தவிர்ப்பதற்காக நாம் விரதம் இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது கிரகங்களை அடிப்படையாக கொண்டுதான் விசேஷங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது அந்த கணக்கீட்டின் படி நாம் வழிபாடுகளை மேற்கொள்வோம் புரட்டாசி சனிக்கிழமை புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு குறிப்பாக புரட்டாசியில் வரும் அம்மாவாசை தனி சிறப்பு வாய்ந்ததாகும் அதை போல் புரட்டாசி முன்னோர்களை வழிபடுவதற்கான ப்ரித்ருபக்ஷம் வருகிறது இது தவிர மற்றொரு சிறப்பு புரட்டாசி சனிக்கிழமை பொதுவாக வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்ததாக இருக்கும் அப்படி சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கும் நாள் சனிக்கிழமை நாம் செய்யும் நன்மை தீமைகளுக்கு ஏற்ப நமக்கு வாழ்க்கையில் பலன்களை வழங்கக்கூடியவர் சனி பகவான் சனிக்கிழமை விரதம் பொதுவாக சனியில் பாதிப்பதால் பலவிதமான துன்பங்களை அனுபவிப்பவர்கள் சனிக்கிழமையில் சனீஸ்வரனை வழிபடுவது வழக்கம் சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எல்வாங்கி தலையை சுற்றி கோவிலில் உள்ள எரியும் நெருப்பில் போடுவார்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதில் சிறிது எல் போட்டு விளக்கு ஏற்றுவார்கள் சனி பகவானுக்கு நீல நிற வஸ்திரம் சாற்றி வழிபடுவார்கள் இன்னும் சில சனிக்கிழமையில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து ஒருவேளை உணவு உண்ணாமல் விரதம் இருந்து வழிபடுவார்கள் சனியின் அருளை பெறுவதற்கும் சனியின் பாதிப்பில் இருந்து விடுபடுவதற்கும் இது போன்ற வழிபாடுகளை செய்வார்கள் புரட்டாசி சனிக்கிழமை சிறப்புகள் சனிக்கிழமை வழிபாட்டிற்கு உச்சபட்ச பலனை தரக்கூடியது புரட்டாசி சனிக்கிழமை விரதமும் வழிபாடும் நமக்கு மூன்று விதமான வழிபாடுகள் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டு உள்ளது அதில் ஒன்று பிரித்துக்கள் வழிபாடு மற்றொன்று தெய்வ வழிபாடு மூன்றாவது தேவதா வழிபாடு புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருக்கும் பொழுது அதன் பலன் நமக்கு மட்டுமல்ல நம்முடைய பிரித்துக்களுக்கும் சென்று சேர்ந்துவிடும் சனிக்கிழமையில் காகத்திற்கு எல் கலந்த சாதம் வைப்பார்கள் அது புரட்டாசி சனிக்கிழமையில் வைக்கும்போது அது பித்துக்களுக்குரிய வழிபாடாக மாறிவிடுகிறது போல சனிக்கிழமை இருக்கக்கூடிய விரதம் நவ கிரகங்களில் சனிக்கிழமைக்குரிய அதி தேவதையான சனீஸ்வரருக்கு உரியதாகவும் ஆகிவிடுகிறது புரட்டாசி சனிக்கிழமை விரத மகிமை பெருமாள் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு முனீஸ்வர வழிபாடு ஐயனார் வழிபாடு ஐயப்பன் வழிபாடு செய்பவர்கள் சனிக்கிழமையில் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வார்கள் இதை சனி கீர்த்தி என்றே சொல்வார்கள் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை பெருமாளை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாகும் வழக்கமாக சனிக்கிழமையில் பெருமாளுக்கு சென்று பிரசாதம் துளசி ஆகியவற்றைத்தான் வீட்டிற்கு வாங்கி வருவார்கள் ஆனால் புரட்டாசி சனிக்கிழமையில் மட்டும் பெருமாள் கோவிலுக்கு சென்ற தீர்த்தத்தை வீட்டிற்கு வாங்கி வருவார்கள் இந்த தீர்த்தமானது அனைத்து விதமான நோய்கள் மற்றும் பாவங்களை தீர்க்கக்கூடியது என தேவதைகள் சொல்கின்றன புரட்டாசி சனிக்கிழமை விரதம் தரும் பலன்கள் சிலர் வீட்டில் பெருமாள் படம் வைத்து படையலிட்டு பெருமாள் கோவிலில் இருந்து வாங்கி வந்த தீர்த்தத்தை வைத்து வழிபடுவார்கள் இன்னும் சிலர் முன்னோர்கள் படத்திற்கு முன் படையலிட்டு பெருமாள் கோவிலில் இருந்து வாங்கி வந்து தீர்த்தத்தால் நைவேத்தியம் செய்து படைப்பார்கள் இதற்கு மோட்ச தீர்த்தம் என்று பெயர் இந்த தீர்த்தத்தை பித்துக்களுக்கு படைத்து தானும் சாப்பிட்டு அன்றைய விரதத்தை நிறைவு செய்வார்கள் புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருப்பவர்களுக்கு பித்துக்களின் ஆசி தெய்வத்தின் அருள் வேண்டும் வரத்தை தரும் தேவதா பலன் என மூன்று விதமான பலன்கள் கிடைக்கும் அது மட்டுமல்ல புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருப்பதால் நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவமும் நீங்கி அவர்கள் மோட்சம் அடைவதற்கான வழியும் கிடைப்பதால் அந்த புண்ணியமும் சேர்த்து நமக்கு கிடைக்கிறது வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தர்களுக்கு இணையான பலனை தரக்கூடியது புரட்டாசி சனிக்கிழமை விரதமாகும் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம் நன்றி வணக்கம்